Hello viewers, இந்த பதிவில் இப்பொழுது நாம் அனைவரும் ஆர்வத்துடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய தாக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன என்பதை விவரமாக பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு ராசியிலும் கிட்டத்தட்ட பதினெட்டு மாதங்கள், அதாவது ஒன்றரை வருடம் வரை இருக்கக்கூடிய இந்த ராகு மற்றும் கேது இந்த இரண்டு சாயா கிரகங்கள், அதாவது நிழல் கிரகங்கள், நாம் அலசி ஆராயும் பொழுது ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை என்ற ஒரு சொல்லடையை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதாவது இந்த ஞான காரகன் கேது, போக காரகன் ராகு. அதாவது இந்த இரண்டு கிரகங்களுக்குமே சொந்த வீடு என்பது கிடையாது. இவர்கள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அந்த வீட்டின் அதிபதியை போல் செயல்படுவார்கள். எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார்களோ அந்த நட்சத்திர அதிபதியாக செயல்படுவார்கள். இந்த ராகு என்ற கிரகமானது பெருக்கிக் கொண்டே போவது, கேது என்ற கிரகம் சுருக்கி கொண்டே போவது. அதாவது ராகு என்ற கிரகம் சனியை போல் செயல்படும், கேது என்ற கிரகம் செவ்வாயை போல் செயல்படும். இந்த ராகு கேது இரண்டு கிரகங்களுமே கர்மாவை பிரதிபலிக்கக்கூடிய கிரகங்கள். ராகுவாவது கொடுப்பார், கேதுவை பொறுத்தவரை எல்லாமே மாயை என்ற ஒரு ஞானத்தை மட்டுமே உணர்த்துவார். வருகிற மே மாதம் பதினெட்டாம் தேதி இது நாள் வரை மீன ராசியில் இருக்கக்கூடிய இந்த ராகு என்ற கிரகம் கும்பத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இது நாள் வரை கன்னி ராசியில் இருந்த இந்த கேது என்ற கிரகம் இனி சிம்ம ராசிக்கு மாற இருக்கிறார். இந்த ராகு என்ற கிரகம் இப்பொழுது பெயர்ச்சியாகி மிதுனத்தில் இருந்த குருவின் ஒன்பதாம் பார்வை என்று சொல்லக்கூடிய விசேஷமான பார்வையை பெற இருக்கிறார். இதனை ஜோதிட ரீதியாக குரு சண்டாள யோகம் என்ற சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. அதாவது ராகு என்ற ஒரு இருள் கிரகத்தின் மேல் குரு என்ற கிரகத்தின் ஒளிக்கதிர்கள் பட்டு இந்த ராகு என்பவர் பூர்ணமாக சுபக்கிரகமாக செயல்படுவார். இந்த ராகு என்ற கிரகம் பொதுவாக தூண்டி விடுவது, பேராசையை தூண்டி விடுவது. குரு ராகுவின் பார்வை, குரு ராகுவின் சேர்க்கை கோச்சாரத்தில் கும்பராசிக்கு வரும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண்போம்.
ரிஷபத்தை எடுத்துக்கொள்வோம். நாம் அனைவருக்குமே நன்றாக தெரியும், ராசியில் சந்திரன் உச்சம், ராசியாதிபதி சுக்கிரன் என்பதனால் மிகவும் மென்மையான நபர்கள், எந்த ஒரு விஷயத்தையும் உணர்வு பூர்வமாக எதிர்பார்க்கக்கூடியவர்கள், மேலும் தாயுள்ளம் படைத்தவர்கள், அனைவருக்கும் தங்களால் முடிந்தவரை நல்லது மட்டுமே செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இவர்களுக்கு இப்பொழுது இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன சொல்கிறது என்றால், இதனால் வரை பதினொன்னாம் பாவம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் ராகு இருந்தது. இப்பொழுது பத்தாம் இடத்துக்கு வந்து ஜீவனஸ்தானத்திற்கு வர இருக்கிறது. லாபஸ்தானத்தில் ராகு இருந்த பொழுது இவர்களுக்கு நன்றாக லாபங்களை ஒரு விதத்தில் கொடுத்தாலும் அந்த கொடுத்த லாபத்தை இவர்களால் பூரணமாக அனுபவிக்க முடியவில்லை. மேலும் வீட்டுக்கு எடுத்து செல்ல முடியவில்லை. ஒரு நிம்மதியான சுப செலவுகள் பண்ண முடியவில்லை. இதன் காரணம், இவர்களுக்கு ராசிக்கு எட்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அஷ்டமாதிபதியான குரு பகவான் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். இதனால் இவர்களுக்கு பொருளாதார ரீதியாக தேவையில்லாத ஒரு முடக்கம், தேவையில்லாத விஷயங்களில் முதலீடு செய்து அதில் மேலும் நமக்கு லாபம் மேலும் நமக்கு லாபம் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஒரு ஏமாற்றம் அடைந்தது தான் மிச்சம். லாபம் இது நாள் வரை வந்தது, ஆனால் எங்களால் அந்த லாபத்தை முழுவதுமாக உபயோகிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டோம். ரிஷபராசிக்காரர்கள் நாங்கள் என்ன பாவம் செய்தோமோ தெரியவில்லை, கிட்டத்தட்ட வெளியே சொல்ல முடியாத ஒரு அவமானத்தை இந்த ஜென்மகுரு என்பவர் எங்களுக்கு கொடுத்து விட்டார். நிறைய இடங்களில் நிறைய விஷயங்களில் நாங்கள் முதலீடு செய்த அனைத்துமே தலைகீழாக மாறிவிட்டதனால் எப்பொழுதுமே ஒரு வேகமாகவும் ஒரு உற்சாகமாகவும் இருக்கக்கூடிய நாங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை பறிகொடுத்தது போல் இழந்தது போல் ஆகிவிட்டோம் என்று சொல்வதுதான் ரிஷபராசிக்காரர்களின் நிதர்சனமான உண்மை. இப்பொழுது பத்தாம் இடத்தில் வரக்கூடிய ராகு என்பவர் இவர்களுக்கு தொழில் சம்பந்தமாக உத்தியோகம் சம்பந்தமான விஷயத்தில் ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். இனியாவது அந்த ஏற்றத்தை எங்களால் அனுபவிக்க முடியுமா, அதனை உபயோகிக்க முடியுமா என்றால் கண்டிப்பாக முடியும். இதன் காரணம், இது காலகட்டங்களில் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு அமர்ந்து இவர்களுக்கு பத்தாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பது என்பது ஒரு விதத்தில் இவர்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகமாகவும் செயல்படுகிறது. பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் முதலில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு நிகரற்ற லாபம் என்பது கண்டிப்பாக வரும். மேலும் ராகு தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது தொழில் ரீதியாக இவர்களது பொருட்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு, ஒரு நல்ல டிமாண்ட் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். பிறகு அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு வாழ்க்கை துணைவர்களாலும் கூட்டாளிகளாலும் வெளிநாட்டு தொடர்பிலும் இவர்களுக்கு பன்முக வருமானம், பன்முக லாபம் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். இதனை புத்திசாலித்தனமாக நீங்கள் உபயோகித்து கொள்ள வேண்டும். பத்தாம் பாவத்தில் ஒரு பாவக்கிரகம் இருந்தால் அரசனை போன்ற வாழ்வு என்றுதான் ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்கிறது. பொதுவாக பத்தாம் இடத்தில் ராகு இருக்கும் பொழுது இவர் நிறைய வருமானத்தை கொடுப்பார். வருமானத்தின் மூலமாக நமக்கு பிரச்சனைகளும் வரும், நமக்கு பிளஸும் வரும். ஆனால் குருவின் பார்வையில் ராகு அமர்ந்திருப்பதனால் தெளிவான திடமான லாபத்தை இனி கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் பெற முடியும். இங்கு ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது என்ற கிரகம் இனி இவர்களுக்கு நாலாம் பாவம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் வந்து சஞ்சாரம் செய்யவிருப்பதனால் இவர்கள் வயதை அனுசரித்து மாத்ரு வர்க்கம் என்று சொல்லக்கூடிய தாயாரின் உடல்நிலை, அது வேலை வாய்ப்பாக இருக்கலாம் அல்லது உத்தியோகத்தில் ஏற்படக்கூடிய பழுவாக இருக்கலாம், இவர்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்கள் இந்த இன்சூரன்ஸ் வைத்து கொள்வது, மிதமான வேகத்தில் வாகனத்தில் இவர்கள் பிரயாணம் செய்வது, இவர்களது வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது அங்கே இவர்கள் கட்டக்கூடிய அதாவது எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ் போன்ற விஷயங்களை அனைத்தையும் இவர்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் இவர்கள் புதிதாக வீடு கட்டும் பொழுது அந்த லீகல் டாக்குமெண்ட்ஸ் போன்ற விஷயங்களில் பழுதில்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நாலாம் இடம் என்பது நமக்கு சுகஸ்தானம். நாலாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது குறிப்பாக முதலில் அவர் உத்தர நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நமக்கு எதுவும் ஃபைன் இல்லாமல் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். பிறகு பூர நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு சின்ன சின்ன அலர்ஜிக் இன்ஃபெக்ஷன்ஸ் வராமல் புத்திசாலித்தனமாக தங்களது உடலை இவர்கள் பார்த்து கொள்வது நல்லது. பிறகு கேது பகவான் சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம், மக நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களது வீடு, வாகனங்கள், சுகஸ்தானம், அதிலும் குறிப்பாக தென்மேற்கு மூலையில், அதாவது சவுத் வெஸ்ட் கார்னரில் புதிதாக ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணுவது, டெமாலிஷன் பண்ணுவது, கிணறு தோண்டுவது அல்லது இருக்கும் கிணறை மூடுவது போன்ற ஏதாவது ஒரு விஷயங்களை நீங்கள் செய்யவாக இருந்தால் அதற்குண்டான ஒரு நல்ல ஜோதிட ஆலோசகரை அணுகி தெளிவான ஒரு அறிவுரைகளை எடுத்து அதன் மூலம் நீங்கள் பயணிப்பது புத்திசாலித்தனம். குறிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இருந்த கடன் என்பது அடையும். இது நாள் வரை எங்கே தோல்வி அடைந்தார்களோ அங்கே இவர்கள் ஜெயிப்பார்கள்.
தொழிலில் ஒரு நல்ல விஸ்வரூப வெற்றி என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இவர்களுக்கு வழிபாடு அல்லது பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது என்ற கிரகத்துக்கு இவர்கள் பிள்ளையார் வழிபாடு செய்வது, முடிந்தால் ஒரு முறை பிள்ளையார் பட்டி செல்வது, அல்லது இவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிரதான பிள்ளையார் கோயிலில் திங்கட்கிழமை திங்கட்கிழமை அருகம்புல் வைத்து அர்ச்சனை அபிஷேகங்கள் தொடர்ச்சியாக நான்கு வாரங்கள் செய்வது இவர்களுக்கு மேலும் அபிவிருத்தியை கொடுக்கும். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள்.